நேயர்களே, தென்காசி மாவட்டம் புதூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட 10வது வார்டு தவணை ஒரு கிராமத்தில் இந்த இடத்துல பைப்பு பல முறை உடஞ்சி போய்கிட்டே இருக்குது. ஒரு மாதத்துக்கு 2 தடவை இந்த இடத்துல உடஞ்சி போய்கிட்டே இருக்குது. என்ன லட்சணத்தில் பைப்பு இருக்குன்னு பாருங்கள். புதூர் பஞ்சாயத்து நிர்வாகம் எந்த அளவுக்கு இருக்குது. இவ்வளவு மேலே தள்ளி ரோட்டுக்கு அரை அடி கேப்பு கூட இல்லை பாருங்கள், போட்டு விட்ருக்காங்க. இப்படி இருந்தால் இப்படி? என் வீட்டு முன்னாடி இதோட பல 10 ட்ரிப்பு தோண்டிட்டாங்க. இதால் என் பிள்ளைகள் காலில் 2 ட்ரிப்பு கல் தட்டி கீழே விழுந்து பல சேதங்கள் ஆகிருக்கு. பஞ்சாயத்து நிர்வாகம் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். பார்த்துக்கிட்டு நிறைய பேர் இதை கமெண்ட் பண்ணுங்கள்.